ஒரு மாற்றத்தை எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கக்கூடிய கும்பராசி என்பர்களுக்கு வரக்கூடிய இந்த நாட்கள் ஒரு பனிரெண்டு நாட்கள் அப்படின்னு கூட நீங்கள் வச்சுக்கலாம் இந்த பனிரெண்டு நாட்கள் ஒரு தொடக்கமான காலம் அப்படின்னு சொல்லலாம் சார் இந்த கும்பராசியினர் ஒரு குடும்பத்தில் இருந்து பிரிஞ்சிருந்தீங்களா உங்களுக்கு சேர்கிறதுக்கான ஒரு நேரம் நோய்னால் அவதிப்பட்டுருக்கீங்களா அதில் ஒரு தீர்வு கிடைப்பதற்கான ஒரு நேரம் அதே மாதிரி கடன் பிரச்சனையால் இருக்கீங்களா அதற்கு சொல்யூஷன் கிடைக்கிறதுக்கு ஒரு ஸ்டார்டிங்கான நேரம் கடன் முழுசாக அடிச்சிருக்கீங்களா அப்படின்னு சொல்ல முடியாது அதுக்கு ஸ்டார்டிங் எடுத்து வைக்கிற ஃபஸ்ட்டு ஸ்டெப் இருக்குது பார்த்தீங்களா ஆ நம்மளுக்கே ஒரு நம்பிக்கை வரலாம் ஆ கடன் அடிச்சிடலாமா அப்படின்னு ஒரு ஒரு கை இருக்கி ஒரு கை வந்து பிடிக்கும் போது நம்மளுக்கு ஒரு நம்பிக்கை வரும் அந்த நம்பிக்கை வரக்கூடிய ஒரு நேரம் அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே நிலுவையில் இருந்து பிரச்சனைகள் அதாவது ஒரு பானையாட்டியாக கொடுத்துருப்பீங்க வந்திருக்காது நீங்கள் கொடுத்து ஏமாந்துருப்பீங்க இந்த கும்பராசியார்கள் கண்டிப்பாக இந்த பத்து வருடத்தில் கண்டிப்பாக ஒருத்தர நீங்கள் பண கொடுத்து ஏமாந்துருக்கணும் நீங்கள் ஏமாந்துருந்தீங்க அப்படின்னா அதுக்கு ஸ்டெப் எடுக்கிறதுக்கு ஒரு ஃபஸ்ட்டு ஸ்டெப் மாதிரி இருக்கும் அதே மாதிரி அதில் வந்து இருந்து அப்படியே வெளியே வராமே நீங்கள் வந்து டம்ப் ஆகிருந்திருப்பீங்க ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் என்னடா பண்ணுறது அப்படின்னு தெரியாமல் முடிச்சுட்டு இருந்த காலகட்டத்தில் வந்து டக்குன்னு வெளியே வரதுக்கு ஒரு நேரம் சார் இப்போ ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கு அதில் வந்து கொஞ்சம் ரிலாக்ஸ் வேணால் ஆகலாம் சார் ஆனால் அது சொல்ல முடியல சார் அப்படிங்கிறங்கள்லாம் நீங்கள் ரிலாக்ஸ் ஆகிறதே ஒரு தீர்வு தான் ஏன்னா இந்த கும்பராசிக்காரர்கள் ஆளுமை திறன் கொண்டவர்கள் கொஞ்சம் நேரம் விட்டீங்க அப்படின்னா நீங்கள் அசால்ட்டாக அதை வந்து சால்வ் பண்ணிடுவீங்க ஆனால் உங்களுக்கு மைண்ட் வந்து அந்தளவுக்கு கிளியராக இருக்கணும் உங்களை மன நிம்மதியை விடணும் ஆனால் இந்த காலமும் விதியும் நேரமும் உங்களை அந்தளவுக்கு நிம்மதியாக இல்லாமல் உங்களை வந்து வாட்டி வதக்கிகிட்டு இருக்கு ஸோ அந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வந்துட்டிங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கான ப்ராப்ளத்துக்கான சொல்யூஷன் நீங்களே க்ரியேட் பண்ணிவிடுங்க சார் நீங்கள் உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆயிரம் பேருட்டு பேசுவீங்க கேட்பீங்க என்ன பதில் என்ன இது நிறைய அட்வர்டைஸ்மெண்ட்ஸ்லாம் இந்த அட்வர்டை அட்வைஸ்லாம் கேட்பீங்க கேட்டு ஃபைனல் ஸ்டெப்பு நீங்கள் வேறு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக யோசித்து எடுப்பீங்க அதில் ஒரு ஆளுமை திறன் கொண்டவர் தான் இந்த கும்பராசி உங்ககிட்ட கேட்டு ஐடியாஸை வாங்கி தான் மற்றவனே இருப்பான் இது உண்மை அப்படின்னா மறக்காம கமெண்ட் செக்ஷன் பதிவிடுங்க சார் கடந்த காலத்தில் ஒரு பத்து வருடத்துக்கு முன்னாடியெல்லாம் உங்களுக்கு இருந்த மரியாதை இப்போ இல்லை உங்களோட வார்த்தைக்கு இருந்த மரியாதை இப்போ இல்லை உங்களோட குடும்பத்துலேயும் சரி வெளியே இருக்கக்கூடிய இடங்கள்லையும் சரி சார் உங்கள் பேக்கெட்டில் பணம் இல்லை சார் அதுதான் உங்களோட மரியாதை குறைக்கிறதுக்கான காரணம் உடலில் தெம்பு இல்லை சார் அதுதான் உங்களோட உழைப்பை கொஞ்சம் வெளியே தெரியாத அளவுக்கு உங்களை கொஞ்சம் டம்ப் பண்ணுறதுக்கான காரணம் இந்த பிரச்சனையும் சால்வ் ஆனால் ஆட்டோமேட்டிக்காக உங்கள் ப்ராப்ளம் சால்வ்டு சார் அதுக்கான சொல்யூஷன் தான் தற்போதைய நிலைமை இந்த பத்து இருந்து பன்னிரெண்டு நாட்களுக்குள்ளே அதற்கான முதல் தொடக்கம் ஆரம்பமாகும் நீங்கள் டம்பாக இருந்து வெளியே வந்தே ஆகணும் சார் ஒரு கிரகம் வந்து உங்களுக்கு உறுதுணையாக இருக்கணும் அப்படின்னா அந்த கிரகத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து நகரணும் அப்போ தான் எந்த ஒரு விஷயமும் வந்து உறுதுணையாக உங்களுக்கு வந்து செயல்படுத்தும் அதான் சொல்லுவாங்கல்ல இப்போ ஏதாவது உங்களுக்கு ஒரு கிரகம் இருந்தது அப்படின்னா கிரக பயிற்சி நடந்துட்டு இருக்கு அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி அந்த சாமிக்கு ஒரு பூஜை பண்ணுங்கள் வெளியே வாங்க வந்து பண்ணுங்கள் அது இது வாங்க பார்த்தீங்களா அது ஒரு சாம்பிள் அது ஒரு எக்ஸாம்பிள் இப்போ நீங்கள் என்ன பண்ணும் ஒரு கிரகம் வந்து உங்களை வந்து தாக்க வருது அப்படின்னா நீங்கள் அதற்கு தகுந்தார் போல் தலையை கொண்டு போய் நீட்டாமல் ஆட்டோமேட்டிக்காக அதற்கு தகுந்த மாதிரி உங்களை சால்வ் பண்ணிக்கிறதுக்கு என்ன சொல்யூஷன் உங்களை காப்பாற்றிக்கிறதுக்கு என்ன சொல்யூஷன் அதை ட்ரை பண்ணும் ஸோ நிறைய பேர் உங்களுடைய தசாபுத்தி என்னன்னு தெரியல இப்போ எந்த கிரகமும் உங்களை எப்படி தாக்குதுன்னு தெரியல அப்படிங்கிற கேள்வி குறைவையாட்டு இருப்பீங்க அவங்களாம் கீழே வந்து காண்டாக்ட் நம்பர் டீட்டெயில்ஸ் கொடுத்துருங்க அதேமாதிரி வாட்ஸ்அப் குரூப்பும் வாட்ஸ்அப் குரூப்பில் போனீங்க அப்படின்னா ஜோதிடனுடைய நம்பர் வந்து ஷேர் பண்ணுவாங்க ஸோ அதன் மூலமாக உங்களுடைய பிரச்சனைகளை சொல்லி சால்வ் பண்ணி நீங்கள் வந்து பேசி தெரிஞ்சுக்கோங்க அது ஒரு மிகப்பெரிய ஒரு சொல்யூஷன் அப்படின்னு சொல்கிறத விட உங்களோட சொல்யூஷனுக்கு நீங்கள் எடுக்கக்கூடிய ஸ்டெப்புக்கு முதல் படிக்கட்டு அப்படின்னு சொல்லலாம் சார் இப்போவுமே இந்த கும்பராசிக்காரர்களுக்கு ஆன்சர் தெரியாமலாம் இல்லை அதை எடுக்கலாமா வேண்டாங்கிற மாதிரி தான் இருக்கீங்க இது உண்மை எப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க இந்த கும்பராசிக்காரர்கள் இப்போ என்ன பண்ணணுன்னு தெரியாமலாம் இல்லை அதை அதை ஒருவேளை செஞ்சுட்டா என்ன ஆகிறது ஒரு இருமனது இப்போ முன்னாடி நிற்கிறீங்க உங்கள் முன்னாடி ரெண்டு வழிபாதை போகுது எந்த வழிபாதையில் போகிறதுன்னு உங்களுக்கு தெரியல ஒரு வழிபாதையில் போனால் அது சிக்கல் தான் தெரியுது இருந்தாலும் மனசு அதை தான் சொல்லி போக வைக்குது இன்னொரு வழி போனால் பணம் வரும் பிரச்சனைலாம் சால்வ் ஆகும்னு தெரியுது ஆனால் மனசு கேட்க மாட்டேங்க சார் அந்த பக்கம் போகிறதுக்கு இப்போ நான் மனசு சொல்கிறது கேட்குட்டா இல்லை மூளைக்கு செயல்படுறது கேட்கட்டா மனுஷன் வாழ்கிறதே மனசு கோஷம் தான் சார் வாழ்கிறான் என்ன சார் பண்ணுறது அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிற உங்களுக்கு வருங்காலம் எப்படி இருக்குதுன்னு தெரிஞ்சால் நான் அதுக்கு தகுந்த மூவ் பண்ணிக்குவேன் சார் இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் யோசிச்சிருக்கேன் அப்படின்னு யோசிச்சுக்கிற உங்களுக்கு இந்த ஜோதிடம் பார்த்து நீங்கள் சரி செய்வது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமாக அமையப்போகுது சரி இதுதான் வழி இந்த பக்கம் போனால் உங்களுக்கு தீர்வு இருக்குது இந்த தசாபுத்தி தான் இப்போ உங்களுக்கு நடக்குது இதன்படி தான் உங்களுக்கு செயல்படும் இதை தெரிஞ்சுட்டிங்க அப்படின்னா போதும் அதே மாதிரி இன்னொன்று ஒன்று சொல்கிறேன் கும்பராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆளுமை கொண்ட ராசி எல்லாமே இருக்குது பவர் இருக்குது எல்லாமே இருக்குதுங்க கூட இருக்கக்கூடிய சில ராசிகளும் உங்களை வந்து தாக்குவதற்கான வாய்ப்புகள் அதிகம் அதை நிறைய பேர் தெரிஞ்சுக்கணும் சார் கும்பராசிக்கு நல்லா இருக்குன்னு சொன்னாங்க சார் எங்கள் பக்கத்து வீட்டுக்காரங்களும் ஓரளவுக்கு சூப்பராகமா ஏன் என்ன தெரில இவங்களுக்கு இப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் கேள்வி இருக்கும் உங்களுக்கு உங்களுக்கு வந்து இன்னும் ஒரு சொல்யூஷன் கிடைக்காமல் இருக்கும் ஆனால் உங்கள் ராசியில் இருக்கிற ஒருத்தருக்கும் சொல்யூஷன் கிடைச்சிருக்கும் என்ன தெரியுமா காரணம் ஏன்னா கூட இருக்கக்கூடிய மற்ற ராசிகளினுடைய வலு உங்களை தாக்குகிறதா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கணும் உங்களுக்கு திருமணம் ஆயிருச்சு அப்படின்னா திருமணமான உங்களுடைய மனைவியோ கணவனோ இருக்காங்க அப்படின்னா அவங்களோட ஜாதகத்தை செக் பண்ணணும் குழந்தை பிறந்துருச்சுன்னு அப்படின்னா டோட்டலாக உங்களோட ஜாதகம் ஒரு அவுட் ஆஃப் ஃபோக்கஸ் அதாவது உங்களுக்கு வேலை செய்யும் ஆனால் உங்களை விட உங்களுடைய மகனினுடைய ஜாதகமோ மகளினுடைய ஜாதகமோ இன்னும் அதிகமாக வேலை செய்யும் ஸோ அதையே நீங்கள் வந்து ஒரு டைம் பார்த்துட்டீங்க அப்படின்னா இப்போ உங்களுக்கு வந்து ஒரு நேரம் வந்து கொஞ்சம் டல்லாக இருக்குது எல்லோரும் நேரம் கொஞ்சம் இதாக இருக்குது அப்படிங்கும்போது சொல்லிட்டே இருப்பாங்க ஆனால் உங்களுடைய காலகட்டத்தில் இப்போ நீங்கள் பார்த்துருக்கீங்க சார் நீ சொன்னது ஒன்று கூட நடக்கல எல்லா லைஃப் சூப்பராக போயிட்டுருக்குது அப்படின்னு ஒருத்தருக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னா இப்போ கீழே கமெண்ட் செக்ஷனில் யாரோ அப்படி ஒருத்தர் பண்ணியிருக்காரு அப்படின்னா அவருக்கு அவருடைய ஜாதகம் வேலை செய்யவில்லை அவருடைய மகளோ மகனோ அல்லது கூட சகோதர சகோதரிகளோ அல்லது கணவன் மனைவியோ இல்லை அப்படின்னா நீங்கள் தொழிலில் பார்ட்னராக சேர்ந்து யாரோட உங்களுடைய டைம் அதிகமாக ஸ்பென்ட் பண்ணுறீங்களோ அவர்களுடைய ஜாதகம் தான் சேர்ந்து உங்களுக்கு வேலை செஞ்சு உங்களை காப்பாற்றிட்டுருக்குன்னு அர்த்தம் இப்போ நீங்கள் ஜாலியாக இருக்கீங்க இந்த கும்பராசிக்கார் ஜாலியாக இருக்கீங்க அப்படின்னா இல்லை சார் கொஞ்சம் ஒரு டல்லு தான் அப்படின்னிங்கன்னா உங்களுடைய ஜாதகம் தான் உங்களுக்கு வேலை செய்யுது ஏன்னா கும்பராசி ஓரளவு கொஞ்சம் டல் தான் அதில் ஒரு சிலருக்கு நல்லா இருக்குது அப்படிங்கிறீங்களா கூட இருக்கக்கூடிய மற்ற ராசிகள் தான் காப்பாற்றிட்டு இருக்கு அப்படின்னு தான் அர்த்தங்க அது நிறைய பேருக்கு தெரியறதில்ல சார் ஜோதிடமே பொய் அது இதெல்லாம் சொல்லிகிட்டு இருப்பீங்க ஏன் அப்படின்னா தடவை சேர்வாரோட சேர்ந்தால் நல்லது நடக்கும் அப்படிம்பாங்கல்ல யாரு கூட இருந்தால் உங்களுக்கு நல்லது நடக்குமோ அவங்க கூட தான் பெரியவங்களே சேர விடுவாங்க பழங்காலத்தில் உங்களுக்கு வயசானவங்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும் ஏய் அவன் ஒரு நேரம் கட்ட வேண்டாம் அவன்கிட்ட ஏன்டா சேர்ற அப்படிம்பாங்க ஏ இவன் வர நல்ல பிறந்த உண்டா அவன் இப்போ தொட்டதெல்லாம் தொடங்குற கூட இட்றா அப்படிம்பாங்க யாரு கூட நீங்கள் இருக்கீங்களோ அதர் தான் உங்களுடைய வாழ்க்கை அமையும் அதனால தான் நிறைய தந்தை மகன்லாம் இருக்காங்க அப்படின்னா கொஞ்ச நாளைக்கு கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் தனித்தனியாக இருங்கம்பாங்க அப்புறம் மறுபடியும் ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் கழிச்சு மறுபடியும் சேர்ந்துக்காங்க அப்படிம்பாங்க ஜோதிட ரீதியாகவே சொல்கிறேன் இல்லை வீடு வந்து உங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பூர்வீகம் செட் ஆகும் ஒவ்வொருத்தருக்கு பூர்வீகம் செட் ஆகுது ஒவ்வொருத்தருக்கு பூர்வீகம் மட்டும்தான் செட் ஆகும் ஸோ இந்த மாதிரி நிறையா இருப்பாங்க இது எல்லாமே ஜாதகத்தை பொறுத்து உங்களுடைய வாழ்க்கையை பொறுத்து வித்தியாசப்படும் வேறுபடும் ஏன்னா கும்பராசியில் கிட்டத்தட்ட இந்தியாவில் மட்டுமே நூற்றி நாற்பது கோடி பேரில் நூற்றி முப்பது நூற்றி நாற்பது கோடி பேரில் கிட்டத்தட்ட பன்னெண்டு கோடி பேருக்கு பக்கமாக கும்பராசிக்காரர் இருப்பான் இந்த கும்பராசிக்கார பன்னெண்டு கோடி பேருக்குமே ஒரே மாதிரியே நடக்கணும்னா ஒருத்தங்க கூட அப்போ ஹாப்பியாக இல்லை ஹாப்பியாக இருப்பான்ல காரணம் என்ன காரணம் என்ன அப்படின்னா அவனுக்கு நட்சத்திரங்கள் வேறு அவனுடைய தசாபுத்தி வேறு அவனுடைய லக்கினம் வேறு அவன் பிறந்த தேதி வேறு பிறந்த நேரம் வேறு அவன் இருக்கக்கூடிய இடம் வேறு லொக்கேஷன் அப்படிங்கிறதா நீங்கள் எந்த இடத்துல பிறந்து எந்த இடத்துல பிறகு அப்படிங்கிற லொக்கேஷன் வேறு கூட இருக்கக்கூடிய ராசிகள் வேறு ஒரு எக்ஸாம்பிளுக்கு இப்போ விருச்சிக ராசி கூடையும் சிம்ம ராசி கூடையும் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா இப்போ விருச்சை ராசி ஓரளவுக்கு கொஞ்சம் பூமாகற டைமு சிம்ம ராசிக்கு ஏற்கனவே இப்போ வந்து அதிகபட்சம் வந்து சுக்கரனுடைய இருக்கக்கூடிய டைமு ஸோ அசால்ட்டாக ரெண்டும் இருக்கும்போது உங்களுடைய கும்பராசி வந்து ஏற்கனவே ஏழரை டைமில் இருந்து கொஞ்சம் வெளியே வந்து அப்படியே கொஞ்சம் லைட்டாக அப்படியே இப்போ பாதத்தில் இருக்கிற டைமு ஸோ இந்த டைமில் போகும்போது உங்களுக்கு தாக்கம் கம்மியாக இருக்கும் பிரச்சனையே கிடையாது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து சரியாகிட்டே இருக்கும் இந்த மாதிரி ஒரு சிலருக்கு வந்து மேட்ச் ஆகிட்டே போகும் இது வந்து நான் சும்மா சாம்பிளுக்கு சொன்னேங்க இது மாதிரி நிறைய இருக்குது ஸோ இது எல்லாமே உங்களுடைய தனிப்படியான ஜாதகம் உங்களுடைய குடும்பத்தினுடைய ஜாதகம் பார்த்தால் மட்டும்தான் தெரிஞ்சுக்க முடியும் இப்போ இந்த கும்பராசிக்கு ஓரளவுக்கு சக்ஸஸை நோக்கி ஸ்டெப் எடுக்கக்கூடிய நேரம் ஏன் சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒருத்தர் ஏழுற டைமில் ஒரு அஞ்சு வருஷம் ஃபஸ்ட்டு ஒரு அஞ்சு வருஷமோ இல்லை பின்னாடி ஒரு அஞ்சு வருஷமோ கொஞ்சம் பாதிப்புகள் இருக்க தான் செய்யும் ஸோ முன்னாடி இருக்கிற அஞ்சு வருஷத்தில் நீங்கள் கஷ்டப்பட்டுட்டீங்க இல்லை சார் அதில் ஒரு ரெண்டரை வருஷம் வந்து ரொம்ப வச்சு செஞ்சிருச்சு அப்படின்னா இதுக்கு மேலே உங்களுக்கு பாவ விமோச்சனம் சாப விமோச்சனம் ஒரு கொடூரமான பிரச்சனை வந்து வெளியே வந்துட்டீங்கன்னு அர்த்தம் மிகப்பெரிய கிரகத்தினுடைய மாற்றத்திலிருந்து வந்துட்டீங்கன்னு அர்த்தம் ஒரு நன்மையை நோக்கி நீங்கள் பிரயாணிக்கக்கூடிய ஒரு நேரம் வந்துருச்சு அப்படின்னு அர்த்தம் ஸோ இது எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்போ இப்போ நீங்கள் எதுக்கெல்லாம் தொடங்கலாம் தொழில் தொடங்கலாமா சார் அப்படின்னா தொழில் இப்போதைக்கு பண ரீதியான விஷயங்களில் கொஞ்சம் பார்த்து தான் இருக்கணும் திருமண ரீதியான விஷயங்களில் தடைப்பட்டு தான் நடக்கும் நீங்கள் ஸ்டெப்பே எடுத்தீங்க அப்படின்னா சின்ன சின்ன தடையோடு தான் நடக்கும் அதே மாதிரி நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை கொஞ்சம் பார்த்துருக்கணும் லெஃப்ட் ஹேண்ட் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ரைட் ஹேண்ட் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் கை சம்பந்தப்பட்டது மோஸ்ட்லி லெஃப்ட் ஹேண்டு கொஞ்சம் பார்த்து பத்திரமா வச்சுக்கோங்க காலையில் சின்ன சின்ன காயங்கள் ஏற்படாமல் பார்த்துக்கோங்க சுகர் இருக்கிறங்களா கொஞ்சம் கண்ட்ரோலாக இருக்க ஆரம்பிச்சு தேவையில்லாமல் ஆப்ரேஷன் அது தான் கூடாது இப்போ பக்கமாக நீங்கள் ஹாஸ்பிட்டல் கூட போய் நீங்கள் செக் போட்ட நிலம நிலைமை தான் இருப்பீங்க அதாவது கழுத்திலிருந்து இடுப்பு வரை இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு நீங்கள் வந்து ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்திருக்கக்கூடிய டைம் ஸோ நீங்கள் போய் செக் பண்ணி தந்துருப்பீங்க ஒரு இசிஜியோ இல்லை நார்மலாக ஒரு இது கூட பார்த்து வந்துருப்பீங்க ஸோ அந்த மாதிரி ஒரு நார்மல் செக்அப்புக்காவது நீங்கள் போய்ட்டு இருக்கக்கூடிய நேரம் ஸோ அதனால் ஒன்றும் பெரிய இஷ்யூஸ்லாம் கிடையாது உடல் ஆரோக்கியமாக வச்சுக்கிட்டு ரொம்ப பரவாயில்ல பாத சதி அப்படிங்கிறதுனால பாதத்தில் அடிப்பட்றதுக்கு போல் வண்டி வாகனங்களால் போகும்போது கவனமாக இருக்கிறதுக்கான இது வந்து கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது ஸோ வண்டி வாகனத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க தண்ணியில் கொஞ்சம் கவனமாக இருங்க கும்பராசிக்காரர்கள் தண்ணியில் ரொம்ப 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 இந்த ரெண்டு வருஷம் கவனமாக இருக்கணுங்க ஜலம் இப்போ தண்ணியோ இல்லை ஏதாவது ஆற்றுக்கு போகிறீங்க ஏரிக்கு போகிறீங்க குளத்துக்கு போகிறீங்க இதெல்லாம் தேவையில்லாத இப்போ உங்களுக்கு லக்ஸரியாக நீங்கள் வந்து என்ஜாய் பண்ணக்கூடிய டைம் கிடையாது கொஞ்சம் நாள் கழித்து உடனே என்ஜாய் பண்ண ஒன்றும் பிரச்சனை கிடையாது ஸோ தண்ணி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் குழந்தைகள் உங்களுக்கு வந்து கும்பராசிக்கார் குழந்தைகள் இருக்காங்க அப்படின்னா பெற்றோர்கள் இது கவனமாக பாருங்கள் தண்ணி சம்மந்தப்பட்ட விஷயத்தில் அவங்களை அனுப்பவே அனுப்பாதீங்க சார் ஸ்விம்மிங் கிளாஸ் போகிறோம் வே வேண்டவே வேண்டாம் ஒரு வருஷம் ஆகட்டும் ரெண்டு வருஷம் ஆகட்டும் ஒன்றும் இப்போ பிரச்சனையே கிடையாது ஸோ அதில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துட்டிங்க அப்படின்னா போதுமானது மற்றபடி பிரச்சனை கிடையாது வண்டி வாகனங்களில் ரொம்ப ரொம்ப கவனம் தேவை கால் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ரொம்ப கவனம் தேவை ஒரு நார்மல் வந்து முதியவர்களாக இருக்கீங்க அப்படின்னா ஒரு நார்மல் செக்கப் செக்அப் பரவாயில்ல அது பண்ணீங்க அப்படின்னா கொஞ்சம் பிரச்சனை இல்லாமல் இருக்கும் மற்றபடி உங்களுக்கு பெரிய இஷ்யூஸ்லாம் எதுவும் கிடையாது சொத்து ரீதியான விளக்குகளோ இல்லை இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் அப்படியே பொறுமையாக ஸ்டார்ட் அப் ஆகும் உங்களுக்கு சக்ஸஸ் வரைக்கும் பிரயணிக்கத்தான ஸ்டார்ட் அப் ஆகும் நடுவு உங்களுடைய தசாபுத்தி எப்படி இருக்கு அப்படிங்கிறது தான் வெற்றியை தீர்மானிக்க முடியும் ஸோ அதனால் முழுமையான ஜாதகம் பார்த்தா மட்டும்தான் அது வந்து ஃபுல்லாகவே கன்சிடரே பண்ண முடியுங்க வேறு எந்த ஒரு சந்தேகங்கள் இருந்தாலும் மறக்காம கமெண்ட் செக்ஷன் விடுங்க கீழே ஃபோன் நம்பர் கொடுத்தோம் பிரபல ஜோதிடையோடய நம்பர் தான் கொடுத்து ஜஸ்ட் கால் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கோங்க அதே மாதிரி மேலே வந்து பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் லிங்க் இருக்கும் அதில் நீங்கள் ஆட் ஆகிட்டீங்க அப்படின்னா நம்மளுடைய டிவிஷனல் ப்ராடக்ட்ஸோ இல்லை ஜோதிடையனுடைய நம்பரோ இல்லை எது வேணும் அப்படினாலும் அந்த குரூப்பில் சொல்லுவாங்க நீங்கள் தனியாக மெசேஜ் பண்ணோன்னா குரூப்பில் நீங்கள் கேட்டிங்க அப்படினாவே போதுமானது அந்த குரூப்லேயே வந்து உங்களுக்கு என்னென்ன தேவையோ அது எல்லாமே வந்து அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பாங்க எல்லோருக்கும் நன்றின் பொருளே